ஹாய் அட்வென்ச்சர், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அடிக்கடி எல்லார் வீட்லேயும் வரக்கூடிய ஒரு மெயினான ப்ராப்ளம் தாங்க. அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, வாஷிங் மிஷினில் இருக்கக்கூடிய அவுட்லெட்டை ரிலீஸ் பண்ணாலும் தண்ணி அதில் கொஞ்சம் கம்மியாக வரும், இல்லைன்னா தண்ணி சுத்தமாகவே வராது, ஏதாவது ஒன்று அடைச்சிக்கிறோம். அதை எப்படி சரி பண்ணலான்றது தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to.
இப்ப நம்ம சேனல்ல கிச்சன் ஸ்கேல் கிவ் அவே போயிட்டு இருக்கு. அந்த கிச்சன் ஸ்கேல் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனுக்குள்ள போய் ஒண்ணு டு ஆயிரத்துக்குள்ள இருக்க உங்களுக்கு பிடிச்ச ஒரே ஒரு நம்பரை எஸ்எம்எஸ் பண்ணுங்க. ஒருவேளை அந்த கிவ் அவே உங்களுக்காக கூட இருக்கலாம். இப்ப தெரியுற இந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. இல்லைன்னா இந்த வீடியோவோட எண்டில வரக்கூடிய என் ஸ்கிரீன்ல பாருங்க.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க. அப்படின்னா தான் இந்த பிரச்சனை ஏன் வந்துச்சுன்றதும் இந்த பிரச்சனை வராமல் எப்படி தடுக்கலான்றதை பற்றியும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும்.
அதை இப்ப நான் உங்களுக்கு ரொம்ப தெள்ள தெளிவா சொல்ல போறேன்.
ஃபர்ஸ்ட் இந்த வாஷிங் மிஷினோட பேக் டோரை ரிமூவ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பொதுவாக நாலு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ வர மாடலில் ஸ்க்ரூக்கு பதிலாக கிளிப் டப் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பட்டனை லேசாக கீழ் வாக்கில் ப்ரெஸ் பண்ணிங்கனாலே ரிலீஸ் ஆயிரும். ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு கப்பு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? இது வாஷிங் மிஷினோட ஒரு வேஸ்ட் கப்புன்னே சொல்லலாம். இது வந்து ஒரு நைலான் நாரோட லிங்க் பண்ணி வச்சிருப்பாங்க. சரி, இப்போ இதில் இருக்க நாலு ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, நீங்கள் மேலே இருக்க அந்த ட்ரெயின் பட்டனை கிளிக் பண்ணும்போது இந்த நார் வந்து மேல் வாக்கில் இழுக்கும். அப்போ இந்த கப்புக்குள்ளே இருக்க ரப்பர் வந்து மேல் நோக்கி வரும். அப்படிங்கிற உங்களுக்கு வந்து வால்வு ரிலீஸ் ஆனதுனால தண்ணி வெளியே அவுட் ஆகும். திருப்பி நீங்கள் வந்து அந்த ட்ரெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணையில அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ரப்பர் வந்து கீழே போய் அடைச்சிருந்துக்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றிங்கன்னா அது வெளியில் அவுட் ஆகாது. இந்த ரப்பர் இந்த இப்போ வெளியே கழட்டையில நான் காட்டுறேன் உங்களுக்கு. இதில் இருக்க ஸ்க்ரூவை கழட்டினதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நாலு லாக் டைப் கொடுத்துருப்பாங்க. கையில் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது வந்துடும். ரெண்டு இதை ப்ரெஸ் பண்ணீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்படி வராத பட்சத்துக்கு நீங்கள் ரெண்டு ரெண்டு லாக்காக ப்ரெஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும்.
அட அது கொக்கி தான்டா, கலட்டிடுறா, ஒன்னும் பிரச்சனை இல்லடா.
பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஒரு ரப்பரு, அந்த ரப்பர் இந்த ரப்பர் தான். இது ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு பாருங்க. இதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா? இதனால தான் தண்ணி அவுட் ஆகாமல் இருந்ததுக்கான காரணமேவும். அது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு சொல்லி. இதுக்குள்ளே விரலை வச்சு எடுக்க முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு தான் நம்ம விரலை எட்டுது. இதில் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் வந்து அடைஞ்சு கிடக்குன்னு. இது எதனால இவ்வளோ டஸ்ட் வந்திருக்குன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நூல் பிரியிற மாதிரிலாம் துணியெல்லாம் போட்டிங்கன்னா அந்த மாதிரி டஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த கால் துடைக்கிறது இந்த மாதிரி இது போட்டிங்கன்னா அதில் இருக்க நூல் பிரிஞ்சு வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால நீங்கள் மேக்சிமம் இந்த காட்டன் துணி நூல் பிரியிற மாதிரி இருக்கிறதெல்லாம் போடாதீங்க. அப்படி போடுறதுனால என்ன பிரச்சனை வரும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி டஸ்ட்டு தான் அடைக்கும். நீங்கள் வந்து துவைச்சி முடிச்சுன்னு துவைச்சி முடிச்சுன்னு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போ ப்ராப்ளம் வராது. இப்போ துவைச்சி முடிச்சுட்டு வீக்லி ஒன்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம் வாஷிங் மிஷின் அப்படிங்கிற அந்த டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கிறது வந்து தண்ணி இல்லாமல் இறுகி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணையில இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து சேர்ந்து அந்த டஸ்ட்டு பெரிய லெவலில் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். சரி, நம்ம இப்போ இந்த ரப்பரை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ரப்பர் வந்து ஓவராக தேஞ்சு போயிட்டாலோ இல்லை பிஞ்சு போயிட்டாலோ அதே மாதிரி தண்ணி வந்து லீக் ஆக ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் வாஷ் பண்ணிட்டு இருக்கையிலேயே தண்ணி வந்து மைன்யூட்டாக லீக் ஆகிட்டே இருக்கும். அப்போ வந்து இந்த வாஷர் மட்டும் சேஞ்ச் பண்ணாலே போதும், உங்களுக்கு சரியாயிடும். அடுத்தது இப்போ இந்த பைப்பில் இருக்க டஸ்ட்டை விரல்ல இருக்க ட்ரை பண்ணுறேன் தண்ணி ஊற்றியவும்.
விரல விட்டாத எடுத்துருக்கேன்.
ஆனால் விரல் எட்டலை.
விரல விட்டு வர மாட்டேங்கிறா.
ஆனால் தண்ணி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இப்போ நல்லா தான் ஃப்ளோ ஆகுது. சரி, நம்ம இதை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நம்ம இப்போ விளக்கு மாத்து குச்சியை வச்சு க்ளீன் பண்ணி பார்க்கலாம் எப்படி க்ளீன் ஆகுதுன்னு. வேற எதுவும் ஹார்டாக இருக்க கம்பியை வச்சு எதுவும் ட்ரை பண்ணிடக்கூடாது, ஏன்னா உள்ளே இருக்க பைப்பு டேமேஜ் ஆகிரும். அதனால தான் சொல்கிறேன்.
அந்த குச்சி அந்த குச்சி இன்னைக்கு பாத்துறேன், ரெண்டுல ஒண்ணு.
இதை க்ளீன் பண்ணுறதுக்கு இப்போ நான் நாலஞ்சு விளக்கு மாத்து குச்சியை ஒன்றா வச்சு இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். விளக்கு மாத்து குச்சி வச்சு கொஞ்சம் போகாது முன்னாடி ஸ்டார்டிங்கில்.
பாத்துறேன்.
அதுக்கு வந்து நம்ம திரி திரி கொஞ்சம் உள்ளே திணிச்சோம்னா உள்ளே போயிடும்.
குத்தி விடுறா. தண்ணி போல இப்படி குத்துறா எப்படி போகும்? இப்ப நான் குத்துறேன் பாரு. இந்த குத்து இப்ப போறான சக்தி அவன குத்துற குத்துறா பாடுறா பாடுறா பாடுறா.
ரொம்ப ஹார்டாக வந்து நம்ம திணிக்கக்கூடாது. திணிச்சோம்னா உள்ளே இருக்க பைப்பை டேமேஜ் ஆக்கி விட்டுரும். இல்லைன்னா இந்த விளக்கு மாத்து குச்சியை உடஞ்சி போய் உள்ளே ஸ்டக்காகி நின்றுக்கிறோம். அப்புறம் இருக்கிற தண்ணியும் வராது. ரொம்ப ஃபோர்ஸாக கொடுத்தும் க்ளீன் பண்ணிடக்கூடாது. அதுக்குன்னு தண்ணி ஊற்றிக்கிட்டே க்ளீன் பண்ணுங்க, அப்போ தான் கொஞ்சம் டஸ்ட்டு வேகமாகவே வரும். இதை நான் கொஞ்சம் ஊற வச்சும் க்ளீன் பண்ணுறேன், ஏன்னா பழைய டஸ்ட்லாம் இதில் சேர்ந்து கெட்டியாக இருக்குது. அதனால் பாருங்கள், இப்போ பைப்பு நல்லாவே க்ளீன் ஆயிடுச்சு, எந்த விதமான டஸ்ட்டும் இல்லை, தண்ணியும் நல்லா ஃப்ளோ ஆகுது. இப்போ நம்ம லாக் பண்ணியே தண்ணி ஊற்றி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இதை லாக் பண்ணுறது ஈஸி தான். இது மேலே வச்சு சும்மா இந்த நாலு சைடுமே ஒரு சின்னதாக ப்ரெஷர் கொடுங்க, அதுவே போதுமானது. அதுக்கப்புறம் வந்து அந்த நாலு ஸ்க்ரூவை மறக்காமல் போட்டுருங்க. இது மாதிரியான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை எப்போதுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி லைக் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோவை பற்றின ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நம்ம கிச்சன் ஸ்கேல் கிவ்அவேக்கான அந்த கமாண்டையும் பண்ணிடுங்க. நம்பரை ஆயிரம் சப்ஸ்கிரைப் வந்தோடனையும் கிச்சன் ஸ்கேலை கிவ்அவே பண்ணிடலாம். இப்போ இந்த வாஷிங் மிஷினோட பேக் டோரையும் க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஒரு தடவை நல்லா மூஞ்ச பார்த்து ஓகேவா? பார்த்தாச்சா? மூடிடலாமா? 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 மூடியாச்சு.
இதுவும் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி அந்த லாக் டைப் தான். நம்ம வச்சு லேசாக ப்ரெஸ் பண்ணாலே போதும், அதுவாகவே லாக் ஆகிக்கிறோம். இந்த டைப்பில் வந்து எந்த விதமான ஸ்க்ரூ போட தேவையில்லை. இப்போ தண்ணி ஊற்றி பார்க்கலாங்க, எவ்வளோ ப்ரெஷராக எவ்வளோ நல்லா ஃப்ளோவாக வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ பைப்பில் தண்ணி திறந்து விட்ட மணிக்கு எவ்வளோ நல்லா வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகேடா, ஆரம்பத்துல ஒவ்வொரு வீடா போய் ட்ரைனேஜ்ல ஒர்க் பண்ணது இப்ப ஆபத்துக்கு உதவி உசுர காப்பாத்திருச்சு.
தண்ணியோட ஃப்ளோவும் கொஞ்சம் கூட குறையவே இல்லை பாருங்க.
சரிங்க, இப்போ வேஸ்ட் ஹோஸை மாட்டி வேஸ்ட் ஹோஸை லாக் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.